பக்தி மனம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நமது ஆன்மீக பயணத்தில் இன்று நாம் காணவிருப்பது சென்னைக்கு மிக அருகாமையில் திருவள்ளுவர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு அற்புத திருத்தலம். இது வெறும் கோயில் மட்டுமல்ல, பக்தர்களின் வாழ்வில் நிகழும் மாற்றங்களுக்கு சாட்சியாக நிற்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஸ்தலம். ஆம், நாம் வந்திருப்பது திருமண தடைகளை தகர்த்தெறியவும் நாகதோஷ நிவர்த்தி தரும் குமரஞ்சேரி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலாகும். பக்தர்களே, அமைதியும் தெய்வீகமும் நிறைந்த இந்த குமரஞ்சேரி கிராமத்தில் விற்றிருக்கும் முருகப்பெருமான் நாகஸ்கந்தர் வடிவில் அருள்பாலிக்கிறார். பல்லவகால சிற்பக்கலையில் எழிலோடு காட்சி தரும் இவரை தரிசித்தால் குழந்தை பாக்கியம் முதல் நிலம் வாங்கும் யோகம் வரை அனைத்தும் கைகூடும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. வாருங்கள், இந்த ஆலயத்தின் சிறப்புகளையும் தல வரலாற்றையும் விரிவாக பார்ப்போம். இக்கோயில் பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்தது. இங்குள்ள மூலவர் சிலை பல்லவ மன்னர்களின் கலைத்திறனுக்கு சான்றாக நிற்கிறது. இத்தலத்தில் முருகப்பெருமான் சண்முகர் அல்லது சுப்பிரமணிய சுவாமி என்ற பெயரில் அழைக்கப்பட்டாலும் கருவறையில் அவர் காட்சி தரும் வடிவம் மிக மிக விசேஷமானது. ஆம், அவர் நாகம் சூழ்ந்த நாகஸ்கந்தர் வடிவில் அருள்பாலிக்கிறார். இதுதான் இத்தலத்தின் மிக முக்கிய அம்சம். பொதுவாக முருகப்பெருமான் மயில் மீது அமர்ந்திருப்பார் அல்லது வேலுடன் காட்சியளிப்பார். ஆனால் இங்கு நாக வடிவிலான அம்சத்தை கொண்டிருப்பது வேறு எங்கும் காண கிடைக்காத ஒன்று. கோவிலின் அமைதி நம் மனதை ஒருமுகப்படுத்த உதவுகிறது. இங்கு முருகப்பெருமானுடன் விநாயகர் மற்றும் பிற பரிவார தெய்வங்களுக்கும் தனி சன்னதிகள் உள்ளன. இந்த கோயிலைச் சுற்றியுள்ள சூழலே ஒருவிதமான நேர்மறை அதிர்வுகளை தருகிறது. குமரஞ்சேரி முருகனை நாடி வரும் பக்தர்களின் முக்கிய கோரிக்கைகள் இரண்டு. ஒன்று திருமண தடை நீக்குதல், மற்றொன்று நாகதோஷ நிவர்த்தி. அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனையும் தீர்ப்பதாகவும் இவ்வூர் மக்கள் கூறுகின்றார்கள். நாகஸ்கந்தருக்கு பாலாபிஷேகம் செய்து செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் தடைப்பட்ட திருமணங்கள் விரைவில் நடக்கும் என்பது ஐதீகம். பலன் பெற்ற பக்தர்கள் மீண்டும் வந்து தங்கள் நன்றிக்கடனை செலுத்துகிறார்கள். அது மட்டுமல்ல, வீடு கட்ட வேண்டும், நிலம் வாங்க வேண்டும் அல்லது தொழிலில் பெரிய வளர்ச்சி வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இந்த முருகனை வந்து வேண்டிக் கொள்ளலாம். அது மட்டுமில்லாமல் கடன் சுமை உள்ளவர்களும் இந்த கோயிலில் வேண்டிக் கொண்டால் கடன் சுமை விரைவில் குறையும் என்பது நம்பிக்கை. செவ்வரளி அர்ச்சனை இந்த வேண்டுதல்களுக்கும் உகந்ததாக சொல்லப்படுகிறது. குழந்தை வரம் வேண்டுவோருக்கு குமரன் அருள் புரிவார் என்பதால் இத்தலம் குழந்தை வரம் அருளும் குமரஞ்சேரி முருகன் என்றும் போற்றப்படுகிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இக்கோயிலுக்கு எப்படி செல்வது என்று உங்களுக்கு தெரியுமா? திருவள்ளுவர் மாவட்டம் பொன்னேரி தாலுகாவில் உள்ளது குமரஞ்சேரி கிராமம். வழிமார்க்கம்: சென்னை அல்லது திருவள்ளூரிலிருந்து பொன்னேரிக்கு வந்து அங்கிருந்து பழவேற்காடு செல்லும் சாலையில் சுமார் 10 கிலோமீட்டர் பயணித்தால் மிதூர் என்ற ஊர் வரும். மிதூருக்கு வடக்கே பிரிந்து செல்லும் பாதையில் பயணித்தால் இக்கோயிலை அடையலாம். பேருந்து வசதிகளும் ஆட்டோ வசதிகளும் உண்டு.
பக்தர்களே, குமரஞ்சேரி முருகன் கோயில் வெறும் செங்கல்லும் சுண்ணாம்பும் அல்ல, அது நம்பிக்கையின் அஸ்திவாரம். உங்கள் வாழ்வில் ஏதேனும் தடைகள் இருந்தால் ஒருமுறை இந்த நாகஸ்கந்தரை தரிசித்துச் செல்லுங்கள். உங்கள் குறைகள் தீர்ந்து வாழ்வு செழிக்கும் என்பது நிச்சயம். சுப்பிரமணிய சுவாமியின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் பகிருங்கள், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு ஆன்மீக தளத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.